அனைவருக்கும் வணக்கம் and welcome to your Garnish your life channel. கடையில் கிரான்பெரி கிடச்சிது, அதை வச்சு சூப்பராக தொக்கு ஊறுகாய் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு வந்தேன். ஒரு பேனில் வந்து ரெண்டு பிஞ்சு கடுகு, ரெண்டு பிஞ்சு வெந்தயம் ரெண்டையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. எண்ணெயை விடாமல் ஃபஸ்ட்டு இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கிரான்பெரியை வந்து தமிழில் குருதி நெல்லி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு கலக்கா மாதிரியான ஒரு சுவையை கொடுக்கும். அதனால் இதில் ஊறுகாவோ தொக்கோ செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வெந்தயம் வறுபட்டதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அடிச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கல்லில் வந்து போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். ஊறுகானாலே கொஞ்சம் எண்ணெய் நமக்கு நிறைய தேவைப்படும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. ஏற்கனவே கிரான்பெரியை வந்து நல்லா கழுவி வச்சுருந்தோம். ஸோ தண்ணியை கொஞ்சம் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த எண்ணெயில் போட்டுருங்க. தண்ணி கொஞ்சம் இருந்ததுனால பயங்கரமாக வெடிக்கும். அதனால் எண்ணெயில் போட்ட உடனே டக்குன்னு ஒரு லிட்டை வச்சு மூடிக்கோங்க. ஒரு நிமிஷத்துலேயே தண்ணி சதற சத்தமெல்லாம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா கிரான்பெரி வந்து ஓரளவு வெடிச்சிருக்கும். நல்லா லைட்டாக இப்படி ஓப்பன் ஆகி இருக்கும். அந்த டைமில் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி மூடி வச்சுக்கோங்க. இந்த டைமில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து சில்லி பவுடர், இது ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். கிரான்பெரிலேயே போதுமான அளவு புளிப்பு இருக்கிறதுனால இதுக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து புளியெல்லாம் கரைச்சி ஊற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி காரமும் வந்து தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, அது மட்டும் இல்லாமல் கர்ட் ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாம். வெறும் சாதத்தில் நெய்யை விட்டு கூட பிணைஞ்சு கிரான்பெரி தொக்கை யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சாதாரணமாக ஊறுகாய் தொக்கெல்லாம் செய்யும்போது நிறைய டைம் எடுக்கும். இது வந்து ரொம்ப டைம் எடுக்கவே இல்லை. பத்து நிமிஷத்தில் வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இந்த கிரான்பெரியை வந்து நீங்கள் கழுவி வச்சுட்டு ஒரு தடவை மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி தொக்கா செய்யலாம். இல்லைன்னா நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி செஞ்சாலுமே நல்லா தான் இருக்கும். கிரான்பெரியை லைட்டாக நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது கம்ப்ளீட் ஆகிடுச்சு, ப்ராசஸ் நல்லா வெந்துருச்சு அப்படின்ற நேரத்தில் வந்து கடுகும் வெந்தயம் பொன்னிறமாக வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா இடித்து அதுக்கு மேலே வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம். கடைசியாக சேர்த்துக்கணும். ஆரம்பத்தில் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா வெந்தயத்தோட கசப்பு வந்து உள்ளெல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிடும். அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி வந்து இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஊறுகாயெல்லாம் செய்யும்போது சன்ஃப்ளவர் ஆயில், ரீஃபண்ட் ஆயில் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக கடலெண்ணெய் விட்டோம் அப்படின்னா ஊறுகாவோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். லைட்டான கசப்போட புளிப்பு, காரம், உப்போட ஊறுகாய் வந்து அல்டிமேட்டாக இருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே பேன்லேயே வந்து நான் மாங்காய் தொக்கும் இதே ப்ரொசீஜரில் வந்து செஞ்சேன். நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்த கடுகு வெந்தய பொடி ஹாஃப் ஆஃப் the portion தான் கிரான்பெரி தொக்குக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். மீதி பவுடரை மாங்காவை இதே மாதிரி தாளித்து, ஆனால் அதை வந்து நல்லா தொக்கு மாதிரி செய்யாமல் முழு முழு பீசஸாக இருக்கிற மாதிரியே வச்சுட்டு அந்த பொடியை போட்டு இறக்கியாச்சு. வீட்லேயே நம்ம ஊறுகாய் செய்யும் போதும் அதுவும் அளவான அளவில் செய்யும்போது எண்ணெயும் கம்மியாக யூஸ் பண்ணுவோம். அதே சமயம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். வீட்டில் சிம்பிளாக செய்கிற விஷயங்களை வந்து நம்ம செய்ய பழகிக்கிட்டோம் அப்படின்னா பாதி நேரம் என்ன தான் சமைக்கிறது அப்படின்ற குழப்பம் வந்து நமக்கு இருக்காது. சிம்பிளாக குட்டி குட்டி விஷயங்களை வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.